வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டப்போய் அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்க்கக்கூடிய இந்த Swaraj 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004ங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Swaraj 744 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட வண்டிங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட டிராக்டருங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதுக்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்கமான இருந்துட்டு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி அதே போல் டாப்பு, பெட்டு, பவர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி என்ஜின் கிரவுண்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய Swaraj 744 FE டிராக்டருங்க. PTO வந்து 1000 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இன்ஜின் பிளாக் பெயிண்ட் எல்லாம் பார்த்துங்க எந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குன்னு. வண்டி பார்த்திங்கன்னா சேற்றளவு பணிகளை ஈடுபடாத கோயம்புத்தூர் ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. அதனால் பார்த்திங்கன்னா வண்டி வந்து பக்கவான கண்டிஷனுங்க. டாப்பெல்லாம் பார்த்திங்கன்னா தகரத்தில் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜினில் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயம் இருக்காதுங்க. ஹைட்ராலிக் பாடி எல்லாமே பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. ஹைட்ராலிக் பாடி பெயிண்டெல்லாம் பார்த்துங்க எந்த அளவுக்கு கண்டிஷனில் இருக்குங்க. இந்த Swaraj 744 FE tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எழுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் இருக்குதுங்க. இந்த Swaraj 744 FE tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க. RC book வந்து கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வாங்குற விவசாயிகள் கட்டாயமாக பெயர் மாற்றம் செய்து கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.